ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling முடிஞ்சிட்டு இப்போ எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு ஆக்சுவலாக இது ஏற்கனவே வந்து விஏஓக்கெலாம் எப்போவோ வந்துடுச்சு. அண்ட் ஒரு சில இடத்துல வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ விஏஓ நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக அவங்களுடைய ப்ராசஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு வந்துட்டு என்னென்ன ப்ராசஸ் ஃபர்தராக எங்கே போய் சப்மிட் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேருக்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துருங்க. அண்ட் then junior அசிஸ்டண்ட்டுக்கும் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் then field surveyor நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது டைப்பிஸ்ட் ஸ்டெனோவும் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் ப்ராசஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெயிட் பண்ணுங்கள், வந்துடும் சீக்கிரமாகவே. ஓகேங்களா? அது சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை. சில பேருக்கு வராமல் அப்படி இப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கம்யூனிகேட் பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எந்தெந்த ஏரியாவில் வரல அப்படின்ட்டு. வர ஆரம்பிச்சிடும். எல்லாமே சென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோக்கு மட்டும் இதுக்கப்புறம் வரும். ஏன்னா இப்போ விஏஓ தான் கம்ப்ளீட்டாக அனுப்பிச்சிட்டாங்க. இப்போது ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, ஃபீல்டு சர்வேயர் இந்த மாதிரியான இதுகள்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. டைப்பிஸ்ட் அதுக்கப்புறம் உடனே வந்துடும். ரொம்பலாம் டைம் ஆகாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே வந்து இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிசீவ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்ன இதுன்ட்டு. ஸோ நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you so much.